السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بعد بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعا. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: والمهاجر من هجر نهى الله عنه. صدق رسول الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வையகத்தை படைத்து இவ்வையகம் முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவுக்கே மாபெரும் புகழனைத்தும், நமக்கெல்லாம் ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக வந்து உதித்த எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்வியலை வழிதவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், இமாம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்களின் மீதும் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வருகை தந்து கொண்டே இருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்களின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் மீது நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருள் நிறைந்த மிகப்பெரிய அருள் பார்வையால் ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டை நிறைவு செய்துவிட்டு 1447ஆம் ஆண்டினுடைய முதல் நாள் முதல் ஜும்ஆவை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். muharram மாதம் ஷஹருல்லாஹில் muharram என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸ்ல சொல்லித் தர்றாங்க. அல்லாஹ்வினுடைய மாதம் muharram மாதம். இந்த muharram என்பது போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மார்க்கம். 4 மாதம் கண்ணியமான மாதம் என்று சொல்லப்பட்ட அந்த ஒரு வரிசையில muharram அல்லாஹுவால் ரசூலால் கண்ணியம் செய்யப்பட்ட மார்க்கம்.
மிகப்பெரிய விரோதியாக துரோகியாக செயல்பட்ட மிகப்பெரிய கொடுமையான ஆட்சியை மேற்கொண்ட ஃபிரௌனிடம் இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விமோச்சனம், மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் கொடுத்த மாதம் இந்த muharram மாதம். இதெல்லாம் தாண்டி ஹிஜ்ரத் என்கின்ற அடிப்படையில் அந்த பயணத்தினுடைய எழுச்சியை கொண்டு வெறும் மாதங்களை மட்டுமே கடைபிடித்த நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரத் என்கின்ற பயணத்தின் மூலமாக நமக்கு காலண்டரை தந்த மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். எனவே இப்படி ஏராளமான வரலாற்றுகளை தாங்கி நிற்கக்கூடிய இந்த முஹர்ரமுடைய இந்த புனிதமான இந்த முதல் நாளிலே முதல் ஜும்ஆவை இஸ்லாமிய புத்தாண்டினுடைய முதல் நாளிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். முதல்ல நாம ஜனவரி 1 அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விழாவாக, கேளிக்கையாக, கூத்தாக, கொண்டாட்டமாக அதை பத்தி நமக்கு தெரியும். ஆனா முஹர்ரமனுடைய இஸ்லாமிய புத்தாண்டை பத்தி நமக்கு தெரியறதில்லை. இஸ்லாமிய புத்தாண்டை பத்தி நாம தெரியாட்டியும் பரவாயில்லை, ஹிஜ்ரத்து எதுக்காக வந்துச்சு, ஹிஜ்ரத்து எப்படி வந்தது, அதனுடைய வரலாறு என்ன, அதுவும் நமக்கு தெரியாட்டியும் பரவாயில்லை. கடைசியாக ஜஸ்ட் இஸ்லாமிய மாதத்தினுடைய அரபி மாதத்தினுடைய 12 பெயர்களாவது நமக்கு தெரியுமா? நிறைய பேத்துக்கு இன்னைக்கு muharram அப்படின்னா இஸ்லாமிய புத்தாண்டுன்னு நாம சொல்றோம். ஆனால் இஸ்லாமிய புத்தாண்டினுடைய muharram இது ஜூன் தானே, இது ஜூலை தானே அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய இது muharram அப்படின்னு கூட நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை. வரலாறுகளை தெரியறது அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல அடிப்படை சின்ன சின்ன விஷயங்கள் தெரியணும் அப்படிங்கிற அடிப்படையில இஸ்லாத்தினுடைய 12 ஜனவரியில இருந்து டிசம்பர் வரைக்கும் சொல்ல சொன்னா யாரு வேணாலும் சொல்லிடுவோம், படிக்காதவர்கள் கூட சொல்லிடுவோம். ஸ்கூல் பக்கம் கூட எல்கேஜி யூகேஜி 1வது 2வது தான் நான் போனேன், அதுக்கப்புறம் நான் படிக்கவே இல்லைன்னு வயசான ஒருத்தர்கிட்ட போய் கேட்டா கூட ஜனவரியில இருந்து டிசம்பர் வரைக்கும் சொல்லிடுவார். ஆனா இப்ப நல்லா படிச்ச, அதாவது உலகத்தினுடைய படிப்பை படிக்கக்கூடியவர்கிட்ட போய் நாம முஹர்ரம்ல இருந்து நீங்க துல்ஹஜ் வரைக்கும் சொல்லுங்கன்னா தெரியாது. நம்மளுடைய வரலாறை மேலோட்டமாக கூட நமக்கு தெரியல அப்படின்னா நாம் என்ன முஸ்லிம்?
எனவே பல்வேறு அந்தஸ்துகளை தாங்கி நிற்கக்கூடிய இந்த நம்முடைய மார்க்கத்துல அல்லாஹ் ரசூல் நமக்காக வேண்டி பல்வேறு தியாகங்களை எல்லாம் நமக்கு வாங்கி கொடுத்த இந்த மார்க்கத்துல சின்ன சின்ன விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நாம ஒவ்வொரு நாளும் ஜும்மாவுடைய ஒவ்வொரு வாரமும், ஏன் இன்னும் சொல்ல போனால் அவ்வப்போது சுபகுடைய நேரங்கள்ல சுபகுடைய பயான்கள்ல நாம சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிட்டே தான் வர்றோமே ஒழிய, நாம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுவதற்குத்தான் நான் தயார் என்கின்ற அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை. எனவே கடந்து போன 1446ஆம் ஆண்டு போனது போனதுதான், மீண்டும் அது வரப்போறது இல்லை. எனவே இந்த 1447வது ஆண்டினுடைய இனி நம்முடைய வாழ்க்கையை நாம இஸ்லாமிய ரீதியாக இஸ்லாமிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சிறப்பிற்குரிய வாழ்க்கையாக, போன வருடம் எத்தனையோ ரணங்கள், எத்தனையோ காயங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக எல்லாத்துலேயுமே அல்லாஹ் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ் சிரமத்தை தருவது கிடையாது. எனவே அந்த சிரமங்களை நாம உருவாக்கி கொள்கிறோம். எனவே அப்படிப்பட்ட அந்த சிரமங்கள் வரக்கூடிய ஆண்டுல இருக்கக்கூடாது அப்படின்னா முழுமையாக அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான அந்த நடைமுறைகளுக்கு நாம கட்டுப்படணும். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில யாராக இருந்தாலும் சரி, சின்ன பையனை கூப்பிட்டா கூட நீ ஜெயிக்கணுமா தோக்கணுமான்னு கேட்டா வாழ்க்கையில அவன் ஜெயிக்கணும், நான் வெற்றி அடையணும், சக்சஸ். இந்த உலகத்துல நான் எல்லாத்துலயுமே எல்லா விஷயத்திலையுமே எந்த மனிதனுமே நான் இந்த உலகத்துல நான் தோத்து போகணும் அப்படின்னு யாரும் விரும்புறது இல்லை. அப்படி விரும்பிய எந்த ஒரு மனிதனும் இந்த பூமியில இருக்கிறது கிடையாது. இல்லை சொல்லுவோம், தோத்துட்டா வெற்றி தான் தோல்விக்கான முதல் படின்னு சொல்லுவோமே ஒழிய, ஆனா நாம தோக்கிறதுக்காக வேண்டி நாம ஒரு விஷயத்துல இறங்குறதுல ஜெயிக்கணும். அப்ப சக்சஸான வாழ்க்கை, வெற்றிக்குரிய வாழ்க்கை என்பது அல்லாஹ் ரசூல் விரும்புகிறார்கள். எல்லாமே வாழ்க்கையில ஜெயிக்கணும். எல்லாத்துலயுமே வியாபாரமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, தேர்வாக இருந்தாலும் சரி, தேர்தலாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, நான் ஒரு விஷயத்தை தொட்டா, நான் ஒரு விஷயத்தை கையில எடுத்தா நான் ஜெயிக்கணும். இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய நம்மளுடைய மார்க்கத்துல இந்த வெற்றியை இரண்டாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஒண்ணு வாழ்க்கையில ஜெயிக்கிறது, இன்னொன்னு வாழ்க்கையவே ஜெயிக்கிறது.
இந்த உலகத்துல வாழ்க்கையில யார் வேண்டுமானாலும் ஜெயிக்கலாம். அதற்காக வேண்டி நாம முயற்சி எடுத்தால், அதற்காக வேண்டி நம்ம நிறைய உழைத்தால், நம்ம எவ்வளவு தூரம் அதற்காக வேண்டி பாடுபடணுமோ அதற்காக வேண்டி அப்படி அந்த அளவுக்கு நாம இறங்கி செயல்பட்டால் இந்த உலகத்துல வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இந்த உலகத்தினுடைய அடிப்படையில எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு வேணும், கார் வேணும், நான் இந்த உலகத்துல ஆடம்பரமாக நிம்மதியாக எனக்கு பிடிச்சதை எல்லாம் நான் வாங்கணும். இந்த உலகத்துல வாழ்க்கையில ஜெயிக்கிறது பெரிய விஷயம் அல்ல. இன்னும் சொல்ல போனால் அது நம்மளுடைய ஆசைகளை தாண்டி போகும். ஆனா நமக்கு கார் இல்லை, வீடு இல்லை, எதுவுமே இல்லை, இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் அன்னன்னைக்கு நமக்கு சாப்பிடக்கூடிய அந்த உணவை அல்லாஹ் தருகிறானா இல்லையா, அதுவே நாம இந்த உலகத்துல ஜெயிப்பதற்கு சமம். நம்மளுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல ஜெயிச்சதற்கு சமம். எனக்கு இன்னைக்கு ஒரு நேர சாப்பாடு இல்லை, இன்னைக்கு ஒரு நேர சாப்பாடு இல்லை, நான் சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, அதனால எனக்கு பிச்சை போடுங்க, எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி யாரும் நாம போய் வெளியே நிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தரல. எக்காலமும் இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரப்போவதும் இல்லை, வராது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே நாம அன்னன்னைக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிறோமா இல்லையா? மிகப்பெரிய, அதாவது பெரிய பெரிய அளவுக்கு ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய, அது நம்மளுடைய ஆசைகளை தாண்டி உண்டான பேராசை. ஆனா உலகத்துல வாழ்க்கையில ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, வாழ்க்கையவே ஜெயிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். வாழ்க்கையை ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் அவர்கள் நிறைய தியாகங்களை, உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த லட்சியங்களை கொண்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையவே ஜெயிக்க முடியும். அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்குரிய அந்த ரிலா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன், என்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு எப்படி அவர்கள் ஆசைப்பட்டார்களோ அந்த ஆசையோட இந்த உலகத்துல நம்ம வாழ்வதுதான் நம்மளுடைய வாழ்க்கையவே நாம ஜெயிக்கிறதுங்கிறது. ஹிஜ்ரத் அப்படிங்கிற ஒரு பயணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல இருந்து மதீனாவுக்கு, அது உயர்ந்த பயணம், உயர்ந்த லட்சியங்களை கொண்ட பயணம், மிகப்பெரிய ஒரு நோக்கத்திற்காக வேண்டி. எனவே தன்னுடைய சொந்த ஊரை, தான் பிறந்த நாட்டை, பிறந்த மண்ணை, சொந்த வீடு, சொந்த சொத்து சுகங்கள், மக்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போறது அப்படிங்கிறது இருக்கே, அது மிகப்பெரிய ஒரு பயணம். நாம நினைக்கிற மாதிரி இந்த பக்கம் போயிட்டு இந்த ஒரு இங்க இருக்கிற வீடை வேற பக்கம் காலி பண்ணி போறது அல்ல, இந்த ஏரியால இருந்து அடுத்த ஏரியாவுக்கு போறது அல்ல.
அதுவும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு மக்காவில இருந்து மதீனாவுக்கு போனாங்கல்ல, அவங்க பிரியப்பட்டு போகல. அவங்க நான் மக்காவிலிருந்து நான் மதீனாவுக்கு போறேன், நாம ஒரு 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 இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா ஒரு வீடு நமக்கு விசாலமா இல்லை, இன்னொரு விசாலமான ஒரு வீட்டை தேடி நம்ம போறோம். அப்ப இங்கிருந்து அங்க போகும்போது நமக்கு சந்தோஷம் இருக்கும். ஆனா அந்த மாதிரி உண்டான ஹிஜ்ரத், அந்த மாதிரி உண்டான பயணம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில இருந்து மதீனாவுக்கு போகும்போது அழுதார்கள், கவலைப்பட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் மக்காவை பார்த்தே சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், அன்னக லகைருல்லாஹ் வ அஹப்பு அர்லுல்லாஹ், நீ அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான பூமி, எனவே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பூமி, நான் பிறந்த இந்த மக்கா எனக்கு மிக மிக பிடிக்கும், ரொம்ப பிடித்தமான இடம். ஏன்னா ஹதீஸ்லயே வருது, ஹுப்புல் வத்தனுல் ஈமான், நாம் பிறந்த மண்ணை நேசிப்பது ஈமானினுடைய அடையாளம். அப்படிப்பட்ட அந்த பிறந்த மண்ணை விட்டு விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில இருந்து மதீனாவுக்கு போறாங்க. போகும்போது சொன்னாங்க, லௌலா அன்ன அஹ்லகி அஹ்ரஜூனி மின்கமா ஹரஜத, இந்த மக்கள் மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் என்னை வெளியாக்காவிட்டால் நான் இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வினுடைய உத்தரவு, அல்லாஹ்வினுடைய கட்டளை, அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு அவர்கள் கட்டுப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த பிடித்தமான பிரியமான பூமியை மக்காவை விட்டுவிட்டு மதீனாவுக்கு போனார்கள். முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்வதற்கு இவ்வளவு பெரிய உயர்ந்த இஸ்லாமிய மார்க்கம், இவ்வளவு பெரிய இந்த மார்க்கம் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அடைந்ததற்கு மிக மிக முக்கிய காரணம் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம். சாதாரணமான பயணம் அல்ல. எனவே அல்லாஹ்வினுடைய வார்த்தை, அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக அல்லாஹ்வினுடைய கட்டளை நான் போறேன். நாம இன்னைக்கு அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை, எத்தனை கட்டளைகள், அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளுக்கு நம்ம மதிப்பை கொடுக்காமல் எவ்வளவு வார்த்தைகளை நாம புறக்கணிக்கிறோம். சஹாபாக்கள், நம்முடைய முன்னோர்கள் அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளுக்கு, நபிகள் நாயகம் அவர்களுடைய சுன்னத்தான விஷயங்களை எல்லாம் மதித்து அவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை வேறு, நம்மளுடைய வாழ்க்கை வேறு. அவங்க வாழ்க்கையிலையும் ஜெயிச்சாங்க, அவர்கள் வாழ்க்கையவே ஜெயிச்சார்கள். ஆனா இன்னைக்கு நாம வாழ்க்கையிலையும் நிறைய சிரமம், என்னால உலகத்துல வாழ முடியல, எவ்வளவோ சிரமங்கள், பொருளாதாரத்துல கஷ்டம், குடும்பத்துல பிரச்சனை, வியாபாரத்துல சரியா சொல்ற அளவுக்கு வியாபாரம் இல்ல, குடும்ப சொந்த பந்தத்துக்குள்ள பிரச்சனை, இப்படி எல்லாம் வாழ்க்கையிலையும் பிரச்சனை. வாழ்க்கைய அல்லாஹ்வினுடைய ரிலாவை வாங்குவதற்கும் உண்டான அந்த இஸ்லாமிய ரீதியாக அல்லாஹ்வினுடைய ரிலாவை அடைவதற்கான வாய்ப்பும் நம்மள்ட்ட இல்லை. நிறைய அல்லாஹுவுக்கு மாற்றங்கள். எனவே இந்த புனிதமான இஸ்லாமிய புத்தாண்டினுடைய முதல் நாள்ல அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய புத்தாண்டை நம்ம சந்தித்திருக்கிறோம். எனவே வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையை நான் அல்லாஹ்விற்குரிய வாழ்க்கையாக, அல்லாஹுவுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக, இதுவரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ இருக்கு, எப்படியோ அது போனா போய் தொலையுது. எனவே இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கையை இனிமேல் அல்லாஹுவுக்காக ரசூலுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் கொஞ்சமாவது பள்ளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு, பள்ளியோடு என்னை ஐக்கியம் இருக்கக்கூடிய மக்களோடு சக ஒற்றுமையோட எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், யாரும் யாருக்கும் எதிரியாக, யாரும் யாருக்கும் விரோதியாக இல்லாமல் சுமூகமான ஒரு அரவணைப்போடு உண்டான வாழ்க்கை. ஏன்னா நபிகள் நாயகம் அவங்க மக்காவில இருந்து மதீனாவுக்கு போனதுமே ரெண்டு விஷயங்களை கையில் எடுத்தார்கள். ஒண்ணு, அதாவது பரம்பரை பரம்பரையாக சண்டையிட்டு கொண்ட அண்ணனாவது தம்பியாவது அத்தாவாவது மகனாவது அதெல்லாம் இல்லை, யாராக இருக்கட்டும், பரம்பரை பரம்பரையாக சண்டையிட்டு கொண்ட அந்த ஒற்றுமையே இல்லாத அந்த இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் அரவணைப்பை ஒற்றுமையை ஏற்படுத்தினார்கள். நாம இன்னைக்கு முஸ்லிம்களாக மிகப்பெரிய ஒரு பாதுகாப்போட, சில இடங்கள்ல பாதுகாப்பு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கைய, இவ்வளவு பெரிய சந்தோஷமான மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கைய அல்லாஹ் நமக்கு, பாதுகாப்பான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்னு சொன்னா, நபிகள் நாயகம் அவர்கள் அங்கு ஏற்படுத்திய அந்த அரவணைப்பும் ஒற்றுமையும் முதல் விஷயம். இன்னைக்கு நம்ம ஒரு 1000 ரூபாய்க்காக, ஒரு 1000 ரூபாய் நம்மளுடைய எங்க அண்ணனுக்கு சரி 1000 ரூபாய் நான் விட்டு கொடுத்துட்றேன், என் தம்பிக்கா சரி 1000 ரூபாய், அதை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? கடன்னா கடன் தான், கொடுத்த காசை திருப்பி நான் வாங்கித்தான் ஆகணும், நீ தந்துதான் ஆகணும். அதை யாராக இருந்தா என்ன, அண்ணனா இருந்தா என்ன, தம்பியா இருந்தா என்ன, பெத்த தகப்பனா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, கொடுத்த காசை நீ கொடுத்துதான் ஆகணும். ஒரு 1000 ரூபாயை விட்டு கொடுக்க மனம் இல்லாத நம்முடைய சமூகத்தினுடைய சில நபர்கள், எல்லாத்தையும் சொல்ல வரல, சில நபர்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு ஒற்றுமையை ஏற்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு அரவணைப்பை ஒற்றுமையை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா, ஃபஅக்ஸிமு மாலி நிஸ்ஃபைனி, என்கிட்ட நிறைய பொருளாதாரம் இருக்கு, அதை நான் ரெண்டாக்குறேன், ரெண்டு பகுதியா பிரிச்சு மக்காவில இருந்து வந்த என்னுடைய சகோதரர்கள், உண்மை சகோதரர்கள் அல்ல, ரத்த கூட பிறந்த தம்பியோ அண்ணனோ அல்ல, வந்தவர்கள் என்னுடைய சகோதரர்களுக்காக என்னுடைய ஒரு பகுதியை நான் கொடுத்துட்றேன். நம்ம அந்த அளவுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம். நீங்க மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்காட்டியும் பரவாயில்லை, உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களுடைய குடும்பத்துல யாரு கஷ்டப்படுறாங்களோ, உங்களுடைய சொந்த பந்தத்துல பக்கத்து வீட்டுல யாரு கஷ்டப்படுறாங்களோ அவர்களுக்கு, செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்காவது உங்களால் முடிந்ததை செய்யலாம். இவங்கெல்லாம் வந்தவங்களுக்காக பெத்த தகப்பனுக்கோ கூட பிறந்த அண்ணனுக்கோ தங்கைக்கோ தங்கச்சி அக்காவுக்கோ செய்யல, எங்கேயோ இருந்து வந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேல, வலி இம்ரஅதானி ஃபன்லுர் அஅஜபஹுமா இலை, எனக்கு ரெண்டு மனைவி, இந்த ரெண்டு மனைவியையும் நீங்க பாருங்க, உங்களுக்கு யாரு பிடிச்சிருக்குதோ உத்தல்லிகுஹா, நான் அந்த என்னுடைய அந்த உங்களுக்கு பிடித்த என்னுடைய மனைவியை நான் விவாகரத்து செய்கிறேன். ஃபைதா இன்கதத் இத்தத்துஹா, அவ அந்த பெண் இத்தாவுடைய காலம் முடிந்ததற்கு பின்னால் அந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் ஒற்றுமையை அரவணைப்பை ஏற்படுத்தினார்கள் அந்த பயணத்துல. நாம அந்த அளவுக்கு நாம போகாட்டியும் முடிஞ்சவரை நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் பார்க்கக்கூடிய பார்வையே விரோதியான எதிரியான ஒரு பார்வையாக அப்படியே ஒரு வேற மாதிரி உண்டான பார்க்கக்கூடாது. பார்க்கக்கூடிய முகமே புன்முறுவல் பூத்த முகத்தோட நம்முடைய ஈமானிய உணர்வோட நம்மோடு இருக்கக்கூடியவர்களோடு ஒற்றுமையாக அரவணைப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்மளுடைய மார்க்கம் நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரெண்டாவது, அந்த இடத்துல எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய விஷயங்களை ஒன்று கூடி பேசுவதாக இருந்தாலும் பள்ளிவாசலை நபிகள் நாயகம் அவர்கள் நிறுவனம் செய்தார்கள். பள்ளிவாசலை கட்டினாங்க. எல்லா மக்களுமே பள்ளியோடு தொடர்பு வச்சுக்கணும். பள்ளிதான் நம்மளுடைய வாழ்க்கைய நம்மளை தவறான வழிகளில் செல்ல விடாமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம் பள்ளிவாசல். அதனால பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பள்ளிவாசலை கட்டினார்கள். நம்மள மாதிரி வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது அப்பப்ப வந்து போற மாதிரி கிடையாது. ஹிஜ்ரத்துடைய பயணம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மேற்கொண்ட அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம்தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்குரிய ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நாம இன்னும் சொல்ல போனால் நாம முஸ்லீம்களாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி நாம போறதற்கு எல்லாத்துக்குமே அடிப்படை, எல்லாத்துக்குமே மிகப்பெரிய முக்கிய காரணம் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் தான். எனவே அதனுடைய வரலாற்றை, எனவே அதில் இருக்கக்கூடிய ஒரு வரலாறை சொன்னாலே அரை மணி நேரம் 20 நிமிஷம் ஆயிரும். எனவே அதனால் அதன் ஹிஜ்ரத்தினுடைய பயணங்களை, அது எப்படிப்பட்ட வரலாறு, அது எப்படி வந்தது என்பதை எல்லாம் நீங்க ஒவ்வொரு நபர்களும் முடிந்தவரை அதை படித்து தெரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாடு துறந்து அல்லாஹ்வினுடைய பாதையில யார் ஜிஹாது செய்தார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகளை, அவர்களுக்கு எல்லா விதமான புகலிடத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். சரி, நம்மளால எப்படி, நாம ஒண்ணு எந்த இடத்துல, நாம எங்க போய் ஹிஜ்ரத்து செய்யறது, நாம எங்க போய் அல்லாஹ்வுடைய பாதையில நாம எங்க போய் ஜிஹாது செய்யறது, ஹிஜ்ரத்து நாம எப்படி எந்த நாட்டுல இருந்து எந்த சஹாபாக்களோட எந்த நாட்டுல இருந்து எந்த நாட்டுக்கு போறது, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு நாம ஏங்கலாம். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வல் முஹாஜிர், நீங்களும் ஹிஜ்ரத்து செய்யலாம், நாமும் ஹிஜ்ரத்து செய்யலாம், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய எல்லோருமே ஹிஜ்ரத்து செய்யலாம். எப்படி? ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ, அல்லாஹ் எதையெல்லாம் ஹராம் என்று சொன்னானோ, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத, ரசூலுக்கு பிடிக்காத அந்த ஹராமை எல்லாம், ஹராமை விட்டு நாம தள்ளி இருந்தாலே அது ஹிஜரத்து செய்ததற்கு சமம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே நாம நிறைய காரியங்கள், நிறைய விஷயங்கள் அன்னைக்கு நபிகள் நாயகம் அவர்கள் சஹாபாக்கள் எதை எதையெல்லாம் செய்தார்களோ அதெல்லாம் நமக்கு செய்யாமல் முடியாமல் போகலாம். ஆனால் இது இது செய்தால் அதற்கு சமம், இவைகளை எல்லாம் செஞ்சா அதற்கு சமம் அப்படின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அந்த மாதிரி நாம ஹிஜரத் நம்ம அவங்க அந்த பயணத்துல நாம இல்லாவிட்டாலும் நீங்க ஹராமுகளை அல்லாஹ் தடுத்ததை நீங்க நாம பாவங்களை விட்டு நாம முழுமையாக நாம விலகி இருந்தாலே அந்த ஹிஜரத்து செய்ததற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே நேரத்துல இவ்வாண்டு ஹஜ்ஜுடைய கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஹாஜிகள் எல்லாம் அப்படியே ஒவ்வொருவர்களாக அவரவர்களுடைய தாயகத்தை நோக்கி அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே நம்முடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா, நாம ஹஜ்ஜு பண்ணிட்டோம், ஹஜ்ஜு செஞ்சாச்சு. ஹாஜிகளாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது இவ்வாண்டு முடித்த ஹாஜியாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே சென்ற ஆண்டு அல்லது அதற்கு முந்தைய ஆண்டுகள்ல முடித்த ஹாஜிகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஹஜ்ஜு, நம்மளுடைய நாம செஞ்ச அந்த ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாங்கிறது நமக்கு தெரியாது. யாருமே உறுதியா நான் செஞ்ச இன்னைக்கு நாம ஜும்மாவுடைய தொழுகை இப்ப நாம தொழுகிறோம் அப்படின்னா இந்த தொழுகைய நான் தொழுத என்னுடைய தொழுகையை அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டான்னு உறுதியா யாருமே சொல்ல முடியாது. காலையில சுபுகு தொழுதோம், இன்னும் அந்த சுபுகுடைய தொழுகையை அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டான்னு உறுதியாக சொல்ல முடியாது. எனவே அல்லாஹ் சொன்னான், நாம செய்யறோம். ஆனால் அந்த ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பதற்கான அடையாளம் என்ன? நாம அடையாளம் என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னு சொன்னா, நம்மளுடைய ஹஜ்ஜுக்கு முன்னால் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, கொஞ்சம் மாற்றங்கள் இருந்தால் அந்த ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டதற்கான அடையாளம். போறப்ப ஹஜ்ஜுக்கு முன்னாடி வாழ்க்கை வேற மாதிரி அப்படி இப்படிலாம் இருந்திருக்கலாம். ஹஜ்ஜுடைய கடமையை முடிச்சுட்டு வந்ததுக்கு பின்னாடி ஒழுக்கம் உள்ளவர்களாக, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமானவர்களாக அந்த ஹஜ்ஜில் நாம எப்படி இருந்தோமோ அதே போல தன்னுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா, அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ் ரசூலை சார்ந்ததாகவே இருக்கு அப்படின்னா அது மக்பூலியத்தான அடையாளம் என்பதாக நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய கடமைகளை எல்லாம் முடித்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான பரக்கத்துகளையும், எனவே ஏற்கனவே முடித்தவர்கள், இவ்வாண்டு முடித்தவர்கள், இனி வர இவ்வாண்டு கேன்சல் ஆகி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டுகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுக்கு ஹஜ்ஜுடைய நசீபை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. எனவே அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் ஹஜ்ஜுடைய நசீபை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இந்த புனிதமான இந்த ஹிஜ்ரி புத்தாண்டினுடைய இந்த நல்ல நேரத்தில் அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக வாழ்வதற்கான எல்லா தௌஃபீக்கையும் எல்லா வாய்ப்பையும் எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு.